நாட்டின் சராசரி வருமானத்தை விட தமிழ்நாட்டில் சராசரி வருமானம் 2 மடங்கு அதிகம் என மாநில திட்டக்குழு துணைத் தலைவர் ஜெயரஞ்சன் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் வறுமையின் அளவு குறைவாக இருப்பதாக மாநில திட்டக்குழு செயல் துணைத் தலைவர் ஜெயரஞ்சன் தெரிவித்துள்ளார். ஜெயரஞ்சன் எழுதிய 4 புத்தகங்கள் வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு சமூக நீதி கண்காணிப்பு குழு தலைவர் சுப வீரபாண்டியன், திரைப்பட இயக்குநர் Karu Palaniappan, திராவிடர் கழக துணை பொதுச் செயலாளர் மதிவதனி ஆகியோர் கலந்து கொண்டு நூல்களை வெளியிட்டனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய ஜெயரஞ்சன், நாட்டின் சராசரி வருமானத்தை விட தமிழ்நாட்டில் சராசரி வருமானம் 2 மடங்கு அதிகம் என்று கூறினார்.
வறுமைங்கிறது இந்தியாவிலேயே இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அளவு என்ன தெரியுமா? மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸ் இதெல்லாம் நம்ம சொல்லலை, நம்மளது டெல்லியில் இருக்கக்கூடிய நித்தி ஆயோக் சொல்லக்கூடிய நம்பர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவிலேயே மிக மிகவும் குறைவாக 1.5 விழுக்காடு 2 விழுக்காடு இருக்கிறது தமிழ்நாட்டில் தான். கேரளா விட இன்னும் கம்மி.
புலம்பெயர் தொழிலாளர்களை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டியிருப்பதாகவும் ஜெயரஞ்சன் தெரிவித்தார். கட்சி ஆரம்பித்ததும் ஆட்சிக்கு வருவேன் என்று சொல்வது ஆணவ பேச்சு இல்லை என்றால் திமுக 200 இடங்களில் வெற்றி பெறும் என்று கூறுவது எப்படி ஆணவமாகும் என இயக்குநர் Karu Palaniappan தெரிவித்துள்ளார். மாநில திட்டக்குழு துணைத் தலைவர் ஜெயரஞ்சன் எழுதிய புத்தகங்கள் வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட இயக்குநர் Karu Palaniappan விஜயை மறைமுகமாக விமர்சித்தார்.
கட்சி ஆரம்பிச்ச ஒருத்தர் நான் ஆட்சிக்கு வருவேன்னு சொல்லலாமா? எப்படி ஆரம்பிச்ச வருஷமே நீங்க ஆட்சிக்கு வந்துருவீங்களா? அது வந்து ஆணவ பேச்சு இல்லையா? அந்த 5 வருஷம் வேலை செய்வாங்களாம், எல்லா ஸ்கீமும் நல்ல ஸ்கீம் கொண்டு வருவாங்களாம். கொண்டு வந்த திட்டத்தை இந்தியா பூரா அவ்வளவு பேரும் காப்பி அடிப்பானா? நம்ம கொண்டு வந்த அவ்வளவு பேரும் காப்பி அடிக்கிறான், அவ்வளவு பேரும் காப்பி அடிப்பானா? ஆனா நாங்க 200 சீட்டு ஜெயிப்போம்னு சொன்னா அது ஆணவ வாத்தியமா? உறுதியா ஜெயிப்போம் 200 சீட்டு அவ்வளவு பேரும் சொல்ல ஒரு கூட்டத்துலையும்.
மேலும் பிற மாநில அரசுகள் பின்பற்றும் வகையில் கடந்த 5 வருடங்களில் மக்களுக்கான நல்ல திட்டங்களை கொண்டு வந்த அரசு 200 இடங்களை கட்டாயம் பிடிக்கும் என Karu Palaniappan தெரிவித்தார்.